அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாகவே இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் மூன்றாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் பதினேழாம் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டுக்கும் சந்திர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு ஐப்பசி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை பிரதோஷம் வந்து இருக்குது. இந்த வளர்ப்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது நம்ம பொருளாதார முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் சிவபெருமானிடமும் நந்தி பகவானிடமும் கேட்டு பெற வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் திங்கட்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதை வந்து நம்ம சோமவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். எந்த அளவுக்கு சனி பிரதோஷத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு இந்த சோமவார பிரதோஷத்துக்கும் நம்ம கொடுக்கணுன்னே சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டு ரெண்டு அப்படிங்கிற எண் சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் குருச்சந்திர சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளோட ரிலேட்டடுடைய எட்டுங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே இந்த நாளில் மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் ஒரு ரெண்டு வரி மட்டும் சொல்லுங்கள், இதன் மூலமாக குடும்ப கஷ்டம் நீங்கும், கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்பது குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை தான் அது. அதுவும் இன்றைக்கி சொல்லும்போது கண்டிப்பாக நூறு சதவீத பலன் வந்து கிடைக்கும். அடுத்த பதிவு பார்த்திங்கன்னா மதியம் மூணு டு நாலு, அதை தவற விட்டவங்க இரவு பத்து மணிலேருந்து பதினோரு மணி, இந்த ரெண்டு நேரத்தில் ரெண்டு ரூபாயில் ஒன்று வந்து எழுத சொன்னேன். இதன் மூலமாக பண வரவு நல்லாவே நமக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோக்களும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து சொல்லிக்கிறேன். இது நம்ம சேனலில் ரெகுலராக செஞ்சுட்டு வரது தான். நடுவில் வந்து ஒரு ஆண்டு வந்து கேப் விழுந்துருச்சு, மறுபடியும் அந்த அதெல்லாம் சரி பண்ணியாச்சு. இனி வந்து அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் நம்மளுடைய சேனலில் வீடியோ பார்த்துட்டு தங்களுடைய கஷ்டங்கள் தீரணும்னு கமெண்ட் பண்ணுற எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் கூட்டு பிரார்த்தனை வந்து செய்ய போகிறோங்க. ஏற்கனவே ரெண்டு ஆண்டுகளாக நம்மளுடைய சேனலில் என்னுடைய நாத்தனாருடைய குடும்பத்தோடு சேர்ந்து இது வந்து நாங்கள் செஞ்சிட்ருந்தோம். நடுவில் வந்து இது பண்ண முடியாமல் போயிடுச்சு. இப்போ மறுபடியும் வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். நான் ஏற்கனவே கூட அந்த குபேர பூஜையப்போ நான் உங்களுக்கு இது வந்து சொல்லியிருந்தேன். இனி ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் அவங்க வந்து நம்ம சேனலில் பார்த்து கமெண்ட் பண்ணுறவங்களையும் ஆட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு பேர் கொண்ட குழு வந்து அவங்க வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளாகவே வந்து அவங்க அதை ரன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த முறை நம்ம கூட கனெக்ட் பண்ணிக்கிறது நாம் செஞ்ச ஒரு பாக்கியம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் உங்கள் வாழ்க்கையில் தீராத கஷ்டம் ஏதாவது இருக்குது அப்படிங்கும்போது இந்த வீடியோக்கு கீழே உங்களுடைய பேர், என்ன கோரிக்கை நிறைவேறணுமோ அதை நீங்கள் ஒரு வரியில் வர மாதிரி எழுதுங்க. இன்றைக்கி தொடங்கி பௌர்ணமி வரைக்கும், இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சாந்தேதி தான் பௌர்ணமி, அது வரைக்கும் நீங்கள் வந்து யாருக்கெல்லாம் கஷ்டம் நீங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்துட்டு வீடியோவில் வந்து நீங்கள் கமெண்ட் வந்து கொடுங்க. நான் அதை எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ அல்லது பேப்பரில் எழுதியோ நான் உங்களுக்கு வந்து ஃபார்வேர்ட் பண்ணிடுவேன். அவங்க அவங்க குழு சார்பாக வந்து கண்டிப்பாக உங்களுக்காக பிரார்த்தனை வந்து பண்ணிக்குவாங்க. நமக்காக யாராவது ஒருத்தர் வேண்டுனாலே நமக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இங்கே கிட்டத்தட்ட ஐநூறு பேர் கொண்டவங்க நமக்காக வேண்டிக்கிறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு நல்ல மாற்றம் வந்து உண்டாகும். நீங்கள் ஒரு முறை கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுதுன்னா இனி ஒவ்வொரு பௌர்ணமிலையும் நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலில் அந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்கள் பேர் கொடுங்க. இல்லைங்க என் வாழ்க்கையில் ஒன்றுமே மாறல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் இது ஒரு அற்புதமான வாய்ப்பு, யாரும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது எதற்கான பரிகாரம்னு பார்த்திங்கன்னா, நம்மளுடைய சேனலில் மாதம் மாதம் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு ஒரு சில பணவசிய பரிகாரங்கள் வந்து செய்ய சொல்லுவேன். அதில் ஒன்று தான் இது. இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். மேலும் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு எந்த ஒரு நேரம் காலமுமே பார்க்க வேண்டிய தேவை வந்து கிடையாது. எந்த நேரத்தில் வேணால் செய்யலாம். இரவு தூங்குறதுக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது கண்ணாடியோ பீங்கானோ பிளாஸ்டிக்கோ சில்வரோ எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதே போல் தண்ணீர் வந்து குடிக்கக்கூடிய தண்ணீராக இருக்கணுன்ட்டு கூட கிடையாது. பைப்பில் வரக்கூடிய தண்ணீர், ஆர்ஓ வாட்ரு, மழை தண்ணீர்னு எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நிறையா வந்து பிடிச்சி வச்சுக்கணும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரூபாய் காசு. ஏன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும். மேலும் ரெண்டு ரூபாய் காசு ஏன் பயன்படுத்துகிறோன்னா, இன்றைக்கி நான் அந்த ரெண்டு ரெண்டு சேர்க்கை இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, இது சந்திரனுக்குரிய எண்ணாச்சு, அவருக்குரிய கிழமையும் இருக்குது இல்லையா. அதனால் நம்ம இந்த காசு யூஸ் பண்ணும்போது அந்த எண் வந்து சீக்கிரமாகவே நமக்கு கனெக்டிவிட்டிக்கு உதவும். அதுக்காக தான் இந்த காசு வந்து எடுத்துக்கிறோம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு துடைச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா எண்ணி ஏழு அரிசி வந்து தேவைப்படுது. இந்த அரிசி அப்படிங்கிறது சந்திரனுடைய அம்சம் பொருந்தியது அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் பச்சரிசி வச்சுருந்தீங்கன்னா முனை உடையாத மாதிரி பச்சரிசி ஒரு ஏழு எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. அது என்ன கணக்கு ஏழு, இன்றைக்கி ஏழுங்கிற சேர்க்கையே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த பரிகாரத்துக்கு எப்போதுமே வந்து ஏழு அரிசி தான் வந்து பயன்படுத்தணும். இப்போ பச்சரிசி இல்லாதவங்க சமையல் அறையில் பயன்படுத்துகிற அரிசியவே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க.
மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அந்த சூட்டை உச்சந்தலையிலையும் கண்களையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. உங்கள் முன்னாடி இந்த தண்ணீர் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த ஏழு அரிசியும் இந்த ரெண்டு ரூபாய் காசையும் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ நான் சொல்கிற அஃபர்மேஷனில் எதெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியுதோ அதை நீங்கள் சொல்லுங்கள். I am a powerful money magnet. நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். I have lots of money. என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் இருக்கின்றது. I received endless money. என்னிடம் அளவில்லாமல் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கின்றது. நான்கு திசைகளிலிருந்தும் என்னை தேடி பணம் வருகின்றது. நான் எளிதாகவே பணவரவை ஈர்க்கிறேன். என் வீட்டில் தேவைக்கும் அதிகமாகவே பணம் சேர்கின்றது. அல்ல அல்ல குறையாமல் செல்வம் சேர்கின்றது. இந்த மாதிரி பணம் உங்ககிட்ட நிறையா இருந்தால் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அதெல்லாம் நீங்கள் வாக்கியமாக சென்டென்ஸாக ஃபார்ம் பண்ணி சொல்லுங்கள். இதுக்கு பேர் வந்து மணி அஃபர்மேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் நிஜமாவே உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கிற மாதிரி இமேஜினேஷனும் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்கள் முன்னாடி வச்சுருக்கிற இந்த தண்ணியில் இந்த ரெண்டு ரூபாயும் ஏழு அரிசியும் வந்து போட்டுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலை, அதாவது உங்களுடைய பெட்ரூம் இங்கே இருக்கும், சவுத் வெஸ்ட் கார்னர், அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இதை நீங்கள் மூடி போட்டு வைக்க தேவையில்லை, திறந்த நிலையிலேயே வச்சுருங்க. எங்கேயாவது ஹைட்டான இடத்துலையும் வைக்கலாம், இல்லை கட்டல் கடியிலையும் வைக்கலாம், எங்கே வேணால் வைக்கலாம். ஆனால் தென்மேற்கு மூலையில் வச்சிடணும். இப்போ அது ஒரு இரவு முழுக்க அப்படியே இருக்கட்டும். இன்றைக்கி நைட்டு முழுக்க இருக்கட்டும். நாளை காலையில் எழுந்ததும் நீங்கள் குளித்தாலும் சரி குளிக்காட்டியும் சரி மொதல் வேலையை இந்த டம்ளர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதுக்குள்ளே இருக்கிற அந்த காசு இருக்குது இல்லையா, அதை எடுத்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பர்ஸ்லேயோ பீரோலையோ எங்கே வேணால் வச்சுக்கோங்க. இப்போ இந்த அரிசி பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஊறி பெருசாக இருக்கும். என்னுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பணமும் வந்து பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒன்று பத்தா நூறாக மாறும் அப்படின்னு வந்து அர்த்தம். இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த தண்ணீரையும் அரிசியும் உங்கள் வீட்டில் இருக்கிற செடி கொடிக்கோ அல்லது வெளியில் எங்கேயாவது ரோட் சைடு மரம் இருந்துச்சுனாவோ அங்கே வந்துட்டு நீங்கள் இதையே ஊற்றி விட்டுருங்க. கண்டிப்பாக வந்து ஏதாவது மண்ணுக்கு மண் மேலே தான் வந்து ஊற்றணும். அதாவது செடி கொடி இருக்கிற மாதிரி இடத்துல தான் வந்துட்டு நீங்கள் ஊற்றணும். சிங்க் வாஷ் பேசன்லாம் ஊற்றக்கூடாது. இப்போது இந்த எறும்புகள் வந்து இந்த அரிசியை சாப்பிட்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மேலும் இது பார்த்திங்கன்னா அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப எளிதாக இருக்கும். ஏன்னா நல்ல ஊறின அரிசியை ஈஸியாக வந்து கடிக்கவும் முடியும். அப்போ பணம் சம்மந்தப்பட்ட நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து இனி ஈஸியாக வந்து தீரப்போகுது, எளிதான வகையில் நமக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வந்து ஏற்பட போகுது, பண வரவு உண்டாக போகுது அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். மேலும் எறும்புக்கு நம்ம இந்த அரிசியை உணவிடுறதன் மூலமாக நம்மளுடைய கர்ம வினைகளும் வந்து குறையும். ஒவ்வொரு மாதத்தின் முதல் திங்கட்கிழமை அன்றைக்கும் இந்த பரிகாரம் நம்ம சேனலில் சொல்கிறது உண்டுங்க. நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.